இந்த 200 ஏக்கர் நிலந்தாண்டா என் கனவு. இந்த மலை ஃபுல்லா பல்புடா. இதை மட்டும் நான் அடைஞ்சிட்டேன்னு வச்சுக்கோ, பாபுலவே எனக்கு கீழடா.
New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். என் அருகில் சக்தி சரவணன்.
வணக்கம்.
நாங்கள் ரெண்டு பேரும் இந்த வீடியோவில் விமர்சன விவாதம் பகுதியில் பார்க்க இருக்கிற படம் அதர்ஸ்.
அதர்ஸ். ம்.
அதர்ஸ்னா எனக்கு நீ அதர், உனக்கு நான் அதர், நமக்கு அவங்க அதர்
ம். அப்படி இல்லாம அவங்க அதர். ஆனால் அதுலேயும் கொஞ்சம் வித்தியாசமாக காட்டணும்னு சொல்லி இந்த நண்பா நண்பின்ற மாதிரி திருநம்பி திருநங்கை.
காட்டணும்னு சொல்லி அதர்ஸ்னால் வேற ஒன்றும் இல்லை. ஆமாம், திருநம்பி திருநங்கை இவங்களை வந்து அதர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்க ஏன் அதர்ஸ் ஆனாங்க அப்படிங்கிறது அந்த படத்தோட கதை.
ம். படத்தோட ஆமாம்.
அதாவது ஒரு வித்தியாசமாக யோசிச்சிருக்கிறார் டைரக்டரு.
ம்.
ஆனால் இப்படிலாம் சாத்தியமா அப்படின்னா அது சத்தியமாக சாத்தியம் இல்லை.
சாதி கூறு இல்லை.
அதுதான் உண்மை.
ம்.
ஏன்னா ஒரு எம்பிபிஎஸ் படிக்க போகிறதுனால கொஞ்சம் மனசு தைரியம் வேணும்.
ம்.
அங்கே போய் ஒரு டிரான்ஸ்ஜெண்டரை படிக்க அனுப்பிட்டு என்னை வந்து கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்கன்னா நல்லா இருக்கவங்களே கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க.
ம். ஆமாம், காரணம் டெப்த்தாக சொல்லாமல் அதை இது சாதாரணமாக போனாவே கிண்டல் கேலி நடக்கும் அங்கே.
ரேக்கிங்கில் நடக்கும், ரேக்கிங்கில்
இது வந்து டிரான்ஸ்ஜெண்டருக்கு தான் நடக்குது அப்படி கிடையாது, இது நமக்கே நடக்கும்.
நடக்கும்.
அதனால் வந்து ஒரு காலேஜினாவே பசங்க ஜாலி கலாய்க்கிறது அப்படி தான் இருக்கும்.
அதுக்காக அவர் ரிவெஞ்ச் எடுத்து பிறக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் கருமுட்டையில் செயற்கை கருத்தரிப்பில் குழந்தை பிறக்க போகிறவங்களுக்கெல்லாம் கருமுட்டையோட ஏதோ ஸ்டெராய்டை மிக்ஸ் பண்ணி அந்த குழந்தைங்களை வந்து XY chromosome, XX குரோமோசோம்லாம் இருக்குல்ல, அதில் வந்து எக்ஸ் ஒய்க்கு பதிலாக எக்ஸ் எக்ஸ் இதுவும் மாற்றி விட்டு இந்த குரோமோசோமில் கன்ஃபியூஷனை பண்ணி அந்த ஸ்டெராய்டை போடுறதுனால நிறைய இந்த மாதிரி குழந்தைங்க என்ன கிண்டல் பண்ணீங்கல்ல, உங்கள் ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் இந்த மாதிரி குழந்தை இருக்கட்டும் அப்படின்னு ஒரு சபதம் எடுக்கிறாரு.
எனக்கு ஆ. ம். மிக்ஸ் பண்ணி. ம். ஆமாம், போட்டால் ஏதோ மாற்றி. ஆமாம் ஆமாம். ம். ம். ஆமாம். ம். இதெல்லாம் நடக்குமா சாத்தியமான ஒரு சாதாரண ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போயிட்டு அதெல்லாம் மாற்றி எவ்வளோ ப்ராசஸ் அது. இல்லை அசால்ட்டாக காமிச்சிருக்காரு டைரக்டர்.
அது சம்மந்தமாக படித்தவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்.
புரியாது.
ஆனால் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கதையை எடுத்திருக்கிறாரு.
ம். ம்.
அதுதான் அதர்ஸு.
ம்.
இதில் போலீஸ் ஆஃபீஸராக புதுமுகம் அவர் ஆதித்யா அவர் வராரு.
ம். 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 நல்லா நடிச்சிருந்தாரு.
நல்லா நடிச்சிருக்காப்புல.
ம்.
அனுபவமான நடிகர்களுக்கு ஈக்குவலாக aditya madhavan அருமையாக நடிச்சிருக்கிறாரு.
ம். ம். அதான் போலீஸ் ஆஃபீஸராக வர்றாரு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அந்த கண்டுபிடிக்கிறது, இன்வெஸ்டிகேஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ரொம்ப படு சுமாராக இருந்தது.
ஒரு நிறைய படத்தில் பாட்டோம் நம்ம பரம்பொருள் இதிலெல்லாம்.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் நிறைய படம்.
ஆனால் நல்லா தான் பண்ணியிருக்காரு.
ம்.
அவருடைய காதலியா கௌரி கிஷன், gouri g kishan, காதலி கம் வருங்கால மனைவியா நல்லா பண்ணியிருக்காங்க.
ம். நல்லா பண்ணியிருந்தாங்க, சூப்பர். ஆமாம் ஆமாம். ம்.
அதே மாதிரி அஞ்சு குரியன் அவங்க இன்னொரு நாயகி, அவங்க போலீஸ் ஆஃபீஸராக இவங்க கூடவே வராருங்க.
ம். நாயகி. ஆமாம் ஆமாம். ஆனால் பாவம் அழகாக இருந்தாங்கப்பா அவங்கள. கிளைமேக்ஸில் அவங்களுக்கு எது சம்மந்தம் இல்லாமல் போட்டு தள்ளுறாருன்னு தெரியல.
கொல்றான்னு தெரியல அந்த.
ஆமாம் ஆமாம்.
அதாவது இந்த மாதிரி நான் கேட்குறேன், உனக்கு மெடிக்கல் காலேஜில் பாதிப்பு நடந்ததுன்னா மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுங்களை பிடிச்சி வச்சு கொல்லு, அதை விட்டுட்டு வந்து
ஒரு இன்ஸ்பெக்டரை கொண்டுட்டு கொல்லு.
ம்.
போலீஸ் ஆஃபீஸரையும் டாக்டரையும் இவங்களையும் கொல்றதும் அவங்கள பாடாப்படுத்துறதும்
ம். டாக்டரையும் கொல்றதும், அதுக்கப்புறம் சம்மந்தம் இல்லாமல் நம்ம இவர் நம்ம காமெடி ஆக்டர் ஜெகனை ஏன் கொல்றாருன்னு தெரில.
கொல்றான்னு தெரில.
ஆ.
அவர் இவருக்கு சப்போர்ட்டாக தான் இருக்காப்புல கடைசி வரைக்கும்.
ஆமாம், அப்போ தான் சப்போர்ட்டாக இருக்கார். ஆ.
அதுதான், அதெல்லாம் கொஞ்சம் குழப்பமாக இருந்தது.
ம்.
ஆனாலும் நடிச்சிருக்கிற எல்லோருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க, அழகாக பண்ணியிருக்கிறாங்க.
நடிச்சிருந்தாங்க. ம்.
நான் வந்து
ஆனால் இந்த குறை இருக்கிற படத்தை குறை சொல்ல முடியாது இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் உண்மையில.
ஏன்னா குறை சொல்ல முடியாதுன்னு இல்லை, நமக்கு இன்றைக்கி சொல்ல விருப்பம் இல்லை.
<laughs> சரி.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்தில் அந்த கௌரி கிஷனை சாதாரணமாக நம்ம கேட்ட ஒரு கேள்வி பெரும் சர்ச்சைக்குள்ளாயிடுச்சு, அவங்க மனசை பாதிச்சு இருக்குது அப்படின்லாம் கேள்விப்பட்டு அதுக்கு யாராரோ என்ன நடந்துச்சுன்னே தெரியாமல் கண்டனம் தெரிவித்ததும் இப்போ வரைக்கும் தெரிவிச்சுட்டு இருக்கிறதும், எப்பாடா அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வரும்னு நானும் வருத்தத்தை தெரிவித்து முடிச்சு வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம் ஆமாம், கடந்து போயிடலாம். ம். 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 ஆமாம். ம். நீங்கள் வெளியே வந்தால் தெரிவிச்சு முற்றுப்புள்ளி வச்சிட்டீங்க.
ஆமாம், ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு கேள்வியை இந்த கேள்வியை இந்த ஆங்கிள் தான் கேட்குறாங்கங்கிற புரிஞ்சுக்கிற தன்மை வேணும்.
ம். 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 ம்.
இல்லை அதுக்கு பதிலாக அங்கேயே சொல்லணும். இது எதுவுமே செய்யாமல்
ம். ஆமாம், சினிமா சம்மந்தப்பட்ட ஒரு விழாக்களில் சினிமா சம்மந்தப்பட்ட.
சினிமா சம்மந்தமான கேள்வி தானே கேட்க முடியும். இந்த படத்தில் அந்த டிரான்ஸ்ஜெண்டர் ஜெண்டர் விஷயத்தையும் கேட்டால், அந்த ஹீரோ அந்த பொண்ணை தூக்கி சுற்றினாரு, என்ன வெயிட் இருந்தாங்க, நீங்கள் வேறு அக்கான்னு சொல்கிறீங்க, ஹீரோயின் வேறு ஹீரோயின் கிடையாது இந்த படத்துல டேரக்டர் சொல்கிறாரு.
ம். ஆமாம், இதை பற்றி நிறைய கேட்டிருக்கீங்க. ம். ம். ஆமாம் ஆமாம்.
ஆனால் அவர் சொல்ல மாதிரி தான் ஒரு 4-5 சீன் தான் வராங்க.
ம்.
ஆனால் வந்து இப்படி ஒரு கிரைம் த்ரில்லர் படத்துக்கு எதுக்கு டூயட்டு, எதுக்கு சாங்கு அப்படின்லாம் நமக்கு கேட்க ஆசை இருந்தாலும் இந்த சமயத்தில் அதை கேட்க விரும்பலை.
ம். ம். ஓகே.
ஏன்னா இப்போ தான் இப்போ ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சுருக்கோம்.
சூப்பர்.
மொத்த மீடியாக்கள்லேயும் நம்ம முகம்தான் தெரிஞ்சுது.
ம்.
அதனால் இனியும் அந்த சர்ச்சை வேணாம். ஏன்னா இப்போ நம்ம பேசணும்னா இவன் மனசில் வச்சுட்டு பழி வாங்குறான் அந்த படத்தை அப்படின்றவாங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
ஸோ அதர்ஸ் பார்க்குற அதர்ஸுக்கு பார்க்கலாங்கிற லெவலில் இருக்குது.
ம். பார்க்கலாம். ம். ம். ம்.
அதில் இவங்களோட நடிப்பெல்லாம் சிறப்பாக இருக்குது.
ம்.
Aditya Madhavan, Gouri G Kishan, Anju Kurian, Munishkanth, Haresh Peradi, Nandu Jagan, Mala Parvathi, Vinod Sagar, இப்படி எல்லாரும் பண்ணியிருக்காங்க.
ம். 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 எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. ம்.
மாலா பார்வதி உண்மையாக நல்லா பண்ணியிருக்காங்க.
ம்.
அதில் வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணது abin hariharan.
ம். ஆமாம், இவர் ஓவர் திங்கிங் இதை தான்
ஆமாம், பேர்லேயே போதையை வச்சிருக்கிறதுனால கொஞ்சம் ஜாஸ்தியாக திங்க் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
<laughs> திங்க் பண்ணியிருக்காரு. ஆ.
ஜிப்ரான், எப்பா இதுக்கு வேறு ஏதாவது வம்பு பண்ணி விட்றாதீங்கப்பா.
இப்போ <laughs> ஆ.
ஜிப்ரானோட மியூசிக் தான் படத்தில் உட்கார வைக்குது.
ம்.
ஒளிப்பதிவு அதே மாதிரி அவர் அந்த ஒளிப்பதிவும் நல்லா இருந்தது, மியூசிக் நல்லா இருந்தது.
ம். நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. ஒளிப்பதிவு நல்லா இருந்தது. ஜிப்ரான் மியூசிக் நல்லா இருந்தது.
கிராண்ட் பிக்சர்ஸ் பேனரில் இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
கோ ப்ரொடியூசர்ஸாக ஆதிராஜ் புருஷோத்தமனும் கார்த்திக் ஜியும் வந்திருக்கிறாங்க.
ம்.
இந்த படம் உண்மையாகவே அதர்ஸ் ஏதோ ஒரு வகையில் என்ன அதர்ஸை கவரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
ம். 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 ம்.
அது இந்த படத்தோட மக்கள் கையில் தான் இருக்குது.
அது மக்கள் கையில் தான் இருக்குது.
ஏன்னா இந்த சர்ச்சைகளுக்காகவே பார்க்குற மக்கள் நிறைய பேர் இருப்பாங்கன்னு நம்பலாம்.
இருக்காங்க இருக்காங்க. ம்.
ஏன்னா கௌரி கிஷன் என்ன அதர்ஸாக நினச்சதுனால தான் பிரச்சனை, என்ன ஜேர்னலிஸ்டாக நினச்சிருந்தா பிரச்சனை கிடையாது.
ம். ம்.
நான் கௌரி கிஷனை அதர்ஸாக நினைக்காம ஒரு நடிகையாக ஒரு கேள்வியை கேட்டேன், அது இவ்வளோ பெரிய சர்ச்சைக்கு உள்ளாயிடுச்சு.
ம். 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 ம்.
ஸோ அதர்ஸாக நினைக்காதீங்க.
அதர்ஸ் முடிச்சு. ஆமாம்.
ஆமாம், அப்படி நீங்கள் அதர்ஸாக நினைக்காம இருந்தீங்கன்னா ஃபெதர்ஸ் டச்சாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி விடைபெறுறோம்.
ம். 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 நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்.